Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras High Court exam, T N P S C group exams, T N U S R B, T R B, TET இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஸ்டின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்பெசிஃபிக்கான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். அதாவது பறவைகள் மற்றும் விலங்குகள் சரணாலயங்கள், தென் கடற்கரை, இந்த மாதிரி ஆஸ்பெக்டில் தான் இந்த வீடியோ இருக்க போகுது. இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு ரீச் ஆகும். Madras High Court exam prepare பண்ணுறவங்களுக்கு ரெகுலராக டெஸ்ட் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். நான் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணலை, டெஸ்ட் வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கேன். நிறைய பேர் மெசேஜில் கேட்டிருந்தீங்க, அதுக்காக நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். பிளேலிஸ்ட்டில் போயிட்டு எல்லா டெஸ்ட்டுமே அட்டன் பண்ணி பாருங்கள். உங்களால் எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியுது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸுமே நீங்கள் டெஸ்ட் மாதிரி தான் அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா நான் கொஞ்சம் டைம் கொடுத்து தான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இதுவும் டெஸ்ட் மாதிரி தான், பட் ரெகுலர் டெஸ்ட்டை தனியாக போயிட்டுருக்கு, அதுவும் அட்டன் பண்ணுங்கள். ஓகே, சில பேர் வந்து பிடிஎஃப் மெட்டீரியல் கேட்டிருந்தீங்க. Second set five hundred questions இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ரெடி பண்ணதும் உங்களுக்கு ஒரு டூ டேஸ்க்குள்ளே கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு செட்டு பிடிஎஃப் மெட்டீரியல் யாருக்காவது தேவைப்படுதுன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். எந்த மாநிலத்தில் ஜோக் நீர்வீழ்ச்சி உள்ளது? கர்நாடகா. இந்த கொஸ்டின் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேட்டிருக்காங்க. எந்த மாநிலத்தில் அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி உள்ளது? கேரளா. எந்த மாநிலத்தில் காசிரங்கா தேசிய பூங்கா அமைந்துள்ளது? அஸ்ஸாம். இந்த கொஸ்டினும் வந்து வந்திருக்கு எக்ஸாமில். களக்காடு வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? திருநெல்வேலி. வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? ஸோ இது ஃபேமஸ், எல்லாருக்கும் தெரியும், காஞ்சிபுரம். வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் காஞ்சிபுரம். வெள்ளோட் பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? ஈரோடு. வெள்ளோட் பறவைகள் சரணாலயம் ஈரோடு. ஓம் கடற்கரை அமைந்துள்ள இடம்?
கர்நாடகா. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சில் கேட்டிருக்காங்க. ஓம் கடற்கரை அமைந்துள்ள இடம் கர்நாடகா. மலைகளின் ராணி அல்லது அரசி. மலைகளின் அரசி, ராணினும் கேட்கலாம் அரசினும் கேட்கலாம். எது? இந்த கொஸ்டின் வந்து மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின். ஊட்டி. மலைகளின் ராணி ஊட்டி. மலைகளின் இளவரசி எது? இதுவும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் ரிப்பீட்டட் கொஸ்டின் இது. கொடைக்கானல். தெற்கின் கைலாஷ் என அழைக்கப்படுவது எது? வெள்ளையங்கிரி மலை. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஓல்டு மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. தெற்கின் கைலாஷ் வெள்ளையங்கிரி மலை. ஏழைகளின் ஊட்டி என அழைக்கப்படுவது எது? ஏற்காடு. ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு. இது மேட்ச் பண்ணுங்க, ஆன்சர் பார்த்தலாம். இதில் எல்லாமே கவர் ஆகிறதுக்காக தான் நான் உங்களுக்கு நிறைய மேட்ச் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஒரு ரெண்டு மூணு மேட்ச் வரும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகிடும். நான் மெட்டீரியல் கொடுக்கும்போதே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், மிஸ் ஆகாது. அதனால தான் நான் மேட்சாக கொடுத்துருக்கேன் கொஸ்டின்ஸ் இதில். ஸோ இதற்கான விடை பார்த்தீங்கன்னா ஆ முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம். அது எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி. முதுமலை வனவிலங்கு சரணாலயம் நீலகிரி. இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின், ஞாபகம் வச்சுக்கோங்க. முதுமலை வனவிலங்கு சரணாலயம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி. நீலகிரியில் ரெண்டு மூணு பார்ட் இருக்குது, சரிங்களா? கோடியக்கரை வனவிலங்கு சரணாலயம். கோடியக்கரை வனவிலங்கு சரணாலயம் நாகப்பட்டினம். இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் கோயம்புத்தூர். இந்திரா காந்தி பார்க்கும் இருக்குது, நேஷ்னல் பார்க்கும் இருக்குது கோயம்புத்தூரில். வனவிலங்கு சரணாலயம் இருக்குது கோயம்புத்தூர். ஸோ இந்த பார்ட் எல்லாமே முக்கியமானது. அதெல்லாம் எக்ஸாம் போகும்போது ஒரு ரிவிஷன் பண்ணிட்டு போங்க, இல்லைன்னா கொஞ்சம் கன்ஃபியூஷன் வரும் உங்களுக்கு. அமைதியான மற்றும் ஆழமற்ற கடற்கரை எது?
முட்டுக்காடு கடற்கரை காஞ்சிபுரம். அமைதியான ஆழமற்ற கடற்கரை முட்டுக்காடு கடற்கரை காஞ்சிபுரத்தில் இருக்குது. இன்னொரு கடற்கரை கூட இருக்குது பாருங்கள், கோவளம் கடற்கரையும் காஞ்சிபுரத்தில் இருக்குது. பட் அமைதியான கடற்கரை இதுதான் முட்டுக்காடு கடற்கரை. எந்த மாவட்டத்தில் ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி உள்ளது? நாமக்கல் மாவட்டம். நாமக்கல் மாவட்டத்தில் கொல்லிமலையில், எக்ஸாக்ட் பிளேஸ் சொல்லணும்னா கொல்லிமலையில் தான் ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி இருக்குது. எந்த மாவட்டத்தில் ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி உள்ளது? தருமபுரி. ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி தருமபுரி. சுருளி நீர்வீழ்ச்சி டேஷ் என்றும் அழைக்கப்படுகிறது. இதுக்கு விடை பார்த்தீங்கன்னா ஆ மற்றும் ஆ ரெண்டு நேமே உண்டு. நில நீர்வீழ்ச்சி அப்படின்னாலும் சுருளி நீர்வீழ்ச்சி தான், மேகமலை நீர்வீழ்ச்சி அப்படின்னாலும் சுருளி நீர்வீழ்ச்சி தான். சுருளி நீர்வீழ்ச்சி, நில நீர்வீழ்ச்சி, மேகமலை நீர்வீழ்ச்சி ரெண்டுமே உண்டு. ஸோ இது இருக்கக்கூடிய பிளேஸ் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம். இது மேட்ச் பண்ணுங்கள். இந்த கொஸ்டின்லாம் உங்களுக்கு தனித்தனியாகவும் கேட்கலாம், இல்லை மேட்ச் மாதிரியும் கேட்கலாம். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து டைரெக்டாகவே தான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? நைனிடால் உத்தரகாண்ட், நைனிடால் வந்து உத்தரகாண்ட். டார்ஜிலிங், டார்ஜிலிங் மேற்கு வங்காளம். ஷில்லாங், ஷில்லாங் இருக்கக்கூடிய பிளேஸ் மேகாலயா. சிம்லா இமாச்சல பிரதேசம். காங்டாக் சிக்கிம். சரிங்களா? நைனிடால் உத்தரகாண்ட், டார்ஜிலிங் மேற்கு வங்காளம், ஷில்லாங் மேகாலயா, சிம்லா இமாச்சல பிரதேசம், காங்டாக் சிக்கிம். பின் வருவனவற்றில் இந்தியாவில் இல்லாத பறவைகள் சரணாலயம் எது?
ஸோ இது மத்திய பிரதேசத்தில் உள்ள கன்ஹா. இது வந்து பார்த்தீங்கன்னா பறவைகள் சரணாலயம் கிடையாது. ஆக்சுவலாக மத்திய பிரதேசத்தில் கன்ஹாவில் என்ன இருக்குன்னா விலங்குகள் சரணாலயம் இருக்குது. அவங்க கேட்டிருக்கிறது என்னது? பறவைகள் சரணாலயம் இல்லாதது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ இது எல்லாமே வந்து பறவைகள் சரணாலயம் தான். ஸோ இது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு எப்படி வேணால் வரலாம். இப்போ கூந்தன்குளம் கூட கேட்கலாம். தமிழ்நாட்டில் பறவைகள் சரணாலயம் உள்ள இடம் எது அப்படின்னா கூந்தன்குளம் உண்டு. அடுத்து குஜராத்தில் இருக்கக்கூடிய நல்சரோவர், நல்சரோவரும் பறவைகள் சரணாலயம் இருக்கக்கூடிய இடம். ராஜஸ்தான்லேயும் பறவைகள் சரணாலயம் இருக்குது, பாரத்பூரில் இருக்குது. ராஜஸ்தானில் பாரத்பூர், குஜராத்தில் நல்சரோவர், தமிழ்நாட்டில் கூந்தன்குளம், இதெல்லாம் பறவைகள் சரணாலயம் இருக்கக்கூடிய இடங்கள். தென் இப்போ தான் நம்ம வேடந்தாங்கல்லாம் பார்த்தோம், அதெல்லாமே ஞாபகம் வச்சுக்காங்க. பின் வருவனவற்றில் இந்தியாவில் இல்லாத கடற்கரை எது? மியாமி, இதுதான் இல்லாத கடற்கரை. கோவா உண்டு, கொச்சி உண்டு, கோவளம் உண்டு. சரிங்களா? இதில் வந்து எது இல்லைன்னா மியாமி கிடையாது. அலையற்ற கடற்கரை எது? ராமேஸ்வரம் கடற்கரை. அலையற்ற கடற்கரை ராமேஸ்வரம் கடற்கரை. ஆக்சுவலாக அலை மேபி அடிக்கலாம், புக்கில் இப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஸ்லோவாக இருக்கலாம்னு நினைக்கிறேன், அதிகமாக அலை இருக்காத இடமா இருக்கலாம். புக்கில் வந்து ஜென்ரலாகவே ராமேஸ்வரம் கடற்கரை, அலையற்ற கடற்கரை ராமேஸ்வரம் கடற்கரைன்னு கொடுத்துருக்காங்க. இரண்டாவது மிக அழகிய நீண்ட கடற்கரை எது? இரண்டாவது மிக அழகிய நீண்ட கடற்கரை எது? சென்னையில் இருக்கக்கூடிய மெரினா கடற்கரை. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மிக அழகிய நீண்ட கடற்கரை. கிண்டி தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம். கிண்டி வந்து எல்லாருக்குமே கெஸ் பண்ண முடியும். சென்னை அந்த ஊர் ப பக்கத்துலேயே இருக்கிறதுனால அது ஃபேமஸே பார்த்தீங்கன்னா அந்த பூங்காவால் தான். ஸோ அந்த கிண்டி தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம் சென்னை. மேட்ச் பண்ணுங்கள் இதை. ஓகே, உங்களுக்கு இதில் மறையுது இ ஓகே, இதுக்குள்ளேயே தான் ஆன்சர் இருக்கு, அதனால் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் கெஸ் மட்டும் பண்ணுங்கள்.
ஸோ இதற்கான விடை தான் ஆனைமலை வாழிடம். ஆனைமலை வாழிடம் பார்த்தீங்கன்னா உயர் விளிம்பு, ஹைட்டு, அந்த உயர் விளிம்பு ஆனைமலை வாழிடம். குரங்கு அருவி, குரங்கு அருவி எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூரில் இருக்குது. டார்ஜிலிங், டார்ஜிலிங் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம். டார்ஜிலிங்கிற பிளேஸு மேற்கு வங்காளம். இயற்கையின் சொர்க்கம், இயற்கையோட சொர்க்கம் வந்து ஜவ்வாது. அக்குத்தா கடற்கரை, அக்குத்தா கடற்கரை கோவா. கோவா வந்து இந்தியாக்குள்ளே தான் வரும். நம்ம கோவா வந்து தனியாக இருக்கிறதுனா வேறு பிளேஸ், அது தீவு அப்படிங்கிறதுனால வேறு நாட்டில் வரும்னு கிடையாது, இந்தியாக்குள்ளே தான் வரும் அது. எந்த மாவட்டத்தில் குற்றாலம் நீர்வீழ்ச்சி அமைந்துள்ளது? தென்காசி. ஏன்னா தருமபுரி பார்த்துட்டோம், ஒகேனக்கல், நாமக்கல் பார்த்துட்டோம், தேனி பார்த்துட்டோம். இதில் எதுவும் நீங்கள் பார்க்கல மெயினாக தென்காசி. குற்றாலம் இந்த கொஸ்டின் வந்து ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. எந்த மாவட்டத்தில் குற்றாலம் நீர்வீழ்ச்சி அமைந்துள்ளது? தென்காசி. ஓகே, இது வந்து தேசிய பூங்கா குரூப் எக்ஸாம்ஸ்லேயும் அடிக்கடி வருது, மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயும் வருது. மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு சிம்பிள் கொஸ்டினாக கேட்டுறாங்க, குரூப் எக்ஸாம் இதே மாதிரி மேட்சாகவே கேட்பாங்க, ஆல்ரெடி கேட்டிருக்காங்க இதே கொஸ்டினை. அதனால் நீங்கள் ஆன்சர் செக் பண்ணுங்கள். ஆன்சர் செக் பண்ணிடலாம். இதுதான் அது கரெக்டான ஆன்சர். கிர் தேசிய பூங்கா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குஜராத். இது எல்லாருமே கரெக்டாக கெஸ் பண்ணிடுவீங்க. நான் அதுக்கு தான் நேரம் கொடுத்துருக்கேன், ஏன்னா மேக்ஸிமம் கெஸ் பண்ணிடுவீங்க. ராந்தம்பர் தேசிய பூங்கா, ராந்தம்பர் தேசிய பூங்கா எங்கே இருக்குன்னா ராஜஸ்தான். ராந்தம்பர் ராஜஸ்தான். அது ஒரு ஃப்ளோவில் படிச்சுக்கலாம். சுந்தரவன தேசிய பூங்கா, சுந்தரவன தேசிய பூங்கா மேற்கு வங்காளம். கார்பெட் உத்தரகாண்ட், கார்பெட் வந்து உத்தரகாண்ட். பெரியார் தேசிய பூங்கா கேரளா. நம்ம பெரியார் தேசிய பூங்கா அப்படின்னோடனே ஜஸ்ட்டு தமிழ்நாட்டில் இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ண வேணாம். நீங்கள் வேணால் வைக்கம் வீரர் அவர் அப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். கேரளாவில் தான் அந்த பிளேஸே உண்டு, அங்கே தான் போய் அவர் ஃபைட் பண்ணார், ஞாபகம் இருக்குங்களா? ஸோ பெரியார் வந்து வைக்கம் வீரர். ஸோ கேரளா வந்து பெரியார் தேசிய பூங்கா. இந்த கொஸ்டின் வந்து வந்திருக்கு. ஓகே, டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் வந்து எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.